ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் திருமேனி. கருமாதி கூடத்தில் ஏற்பட்ட சலசலப்பு வாசலில் போடப்பட்டிருந்த பந்தல் வரை பரவியது. ஊர் தலைவர் காதில் கிசுகிசுக்கப்பட்டது. தலைவரின் முகம் போன போக்கை பார்க்க வேண்டுமே. எரிமலை வெடித்து சிதறியது கண்களில். உள்ளே என்னடி இது என்று கேட்டு வாயில் கையை வைத்து பொத்தியபடி பெண்கள் ஒருவரை ஒருவர் மிரட்சியுடன் பார்த்தனர். பின் அவர்கள் எல்லாருடைய பார்வையும் திருமேனியை ஒரு சேர மொய்த்தது. யாராலும் எதுவும் பேச முடியவில்லை. பெரும் அதிர்ச்சி அவர்களை தாக்கியிருந்தது. சில நிமிடங்களுக்கு முன் திருமேனி சொன்ன அந்த வார்த்தைகள்தான் அத்தனை பேரின் மேனியிலும் தீயை அள்ளி கொட்டியிருந்தது. என்னடி அநியாயம் இது? இவளுக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிட்டா? ஆமாம், பைத்தியம்தான் பிடிச்சிட்டு. இல்லாட்டி புருஷனை பறி கொடுத்தவ எவளாவது இப்படி சொல்வாளா? புருஷன் மேலே பைத்தியமா இருக்க வேண்டியதுதான். அதுக்காக இப்படியா சொல்றது? பொம்பளை தானா இவ? கோவிலே இடிஞ்சிருச்சான். கொடிமரம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? புருஷன் போனப்பறம் தாலியை கழட்டி பாலை போட மாட்டேங்கிறாளே. சாகிற வரைக்கும் என் புருஷன் கட்டின தாலியை கழட்ட மாட்டேன்னு சொல்கிறாளே. ஊர் உருப்பட்ட மாதிரி தான். இப்படி ஆளாளுக்கு பேசி கொண்டிருந்த போது அவ அவ புருஷன் இருக்கும்போதே தாலியை கழட்டி போட்டுட்டு கிடக்காளுவ என்றாள் கஸ்தூரி. ஆமா, நீதான் கண்ட என்றாள் ஒருத்தி. காணாம என்னடி, பெரிய வீட்டு பவுசு உனக்கு தெரியுமா? சகுந்தலா கிழவி வாழாது வாழ்ந்தவ. பழுத்த சுமங்கலின்னு ஊருக்குள்ள விதை எடுத்து கொடுக்கறதுலேருந்து விவாகத்தில் தாலி எடுத்து கொடுக்கறது வர அவளை கூப்பிட்டு தான் முன்னாடி நிறுத்துறாங்க. ஆனால் அவ கதை தெரியுமா? ராத்திரியில தாலியை கழட்டி ஆணியில மாட்டிட்டு தூங்குவாளாம் சொல்லிவிட்டு காவிப்பல் தெரிய கபகபவன சிரித்தாள் கஸ்தூரி. அதை மட்டும் தானா நீ கண்ட? சுண்ணாம்புக்காரன் பொண்டாட்டி ஜோதி போன வாரம் என்ன பண்ணுனா தெரியுமா? புருஷனோட போட்ட சண்டையில தாலியை கழட்டி அவன் மூஞ்சிலே வீசிப்புட்டா என்றாள் மற்றொருத்தி. உடனே திருமேனியை பற்றி பேச ஆரம்பித்தனர். அப்படிப்பட்டவளுங்க இருக்கிற ஊர்ல இவ என்னடான்னா உயிர் போற வரைக்கும் புருஷன் கட்டின தாலியை கலட்ட மாட்டேன்னு ஒரு நாட்டியம் பிடிச்சி உட்காந்துருந்துகா. புருஷன் மேல அவளுக்கு அம்புட்டு ஆசை. என்ன செய்ய, விதி கொண்டுட்டு போயிடுச்சு. எமன்கிட்ட போராடி புருஷன் உயிரை மீட்டாளாம் சாவித்திரி. அவளை மாதிரி தானே இவளும் 4 வருஷமா போராடுனா, புண்ணியமில்லையே, போய் சேர்ந்துட்டானே. கொஞ்ச நெஞ்ச பாடா பட்டா. தஞ்சாவூர்ல அவன் பொழைக்க மாட்டான்னு கையை விரிச்சிட்டாங்க. ஊரே மனசை தேத்திக்க அதான் உன் தலையில விதிச்சதுன்னு ஆறுதல் சொல்லியும் கேட்டாளா? உயிரை கொடுத்தாவது என் புருஷன் காப்பாத்திடுவேன்னு மெட்ராஸு கழைச்சிட்டு போனான். பிரைவேட் ஆஸ்பத்திரியில் வச்சு ஒத்தையாளாவே பார்த்தாலே. இருந்த கொஞ்ச நஞ்ச நில நிச்சயம் விற்று மிஞ்சி கிடந்தது இந்த வீடு மட்டும்தான். அதையும் விற்று வைத்தியம் பார்த்தா. எல்லாத்தையும் முழுங்கிட்டு அவன் போய் சேர்ந்துட்டான். முன்னாடியே போக வேண்டியவன் இப்போ போயிருக்கான். 4 வருஷம் வாழ்ந்தான் பாரு, அதான் திருமேனிக்கு லாபம். அதனால தான் எல்லாத்தையும் இழந்துட்டோமே, தாலியாவது கழுத்தில் போட்டுப்போம்னு நினைக்கிறா போல இருக்கு.
யாருக்கு தான் தாலியை கழட்டி போட மனசு வரும்? ஆனால் சாஸ்திரம்னு ஒன்று இருக்குல்ல, புருஷன் போன பின்னாடி அவன் கட்டின தாலியை கழட்டுறது தானே அவனுக்கு செய்கிற மரியாதை. காலங்காலமாக இருக்கிற பழக்கத்தை மாற்ற நாம யாரு? இப்படி ஆளாளுக்கு சலசலத்து கொண்டிருந்தனர். அதில் சில பெண்கள், இந்தா செல்லாயி, நீ ஊர்ல பெரியவ, நீ அவளுக்கு எடுத்து சொல்லு. பொம்மையை புடுங்கினா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற குழந்தை கணக்காதான் இப்போ அவன் மனசு இருக்கும். பக்குவமா பேசி தாலியை கழட்டி பால்ல போட சொல்லு என்று செல்லாயியை உந்தி தள்ளினர். மடித்து வைத்ததை போன்ற தன் உடலை தட்டு தடுமாறி தூக்கியபடி திருமேனியின் அருகே நகர்ந்தாள் செல்லாயி கிழவி. நடுநாயகமாக அமர்ந்திருந்த திருமேனியை சுற்றி அமர்ந்திருந்த பெண்கள் அவளை ஏதோ அதிசயம் போல் மோவாயில் கையை வைத்து பார்த்து கொண்டிருந்தனர். தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்த திருமேனியின் அருகே வந்த செல்லாயி அவளுடைய தாடையை பற்றி உயர்த்தினாள். இந்தா பிள்ளை, நீ செய்யறது சரியில்லை. புருஷனை பறி கொடுத்தவ தாலியை கலட்டணுங்கிறது உனக்கு தெரியாதா? கலட்ட மனசு வராதுதான், நீ கலட்டாத, நான் கலட்டி பாலில் போடுறேன் என அவளுடைய கழுத்தில் கிடந்த மஞ்சள் கயிற்றில் கை வைக்க போனாள் செல்லாயி. அடுத்த கணம் நெருப்பை தொட்டதைப் போல் செல்லாயி கையை தட்டிவிட்ட திருமேனி, என்னால் கலட்ட முடியாது உறுதியாக சொன்னாள். அப்போது ஒருவன் உள்ளே வந்தான். செல்லாயி, உன்னை தலைவர் கூப்பிடுறாரு என்றான். பிரச்சனையை பெருசாக்காத, பாரு தலைவர் கூப்பிடுறாரு என்று சொன்னவள் தட்டு தடுமாறி பந்தலுக்கு வந்தாள். ஆண்கள் கூட்டத்தால் நிரம்பி இருந்தது பந்தல். வெள்ளை வேட்டி கும்பலில் நடுநாயகமாக அமர்ந்திருந்த ஊர் தலைவரின் எதிரே வந்து நின்றாள் செல்லாயி. தம்பி, கூப்பிட்டீங்களாமே என்றாள். ஆமா, உள்ள என்னமோ பேச்சு ஓடிட்டு இருக்கு, அந்த திருமேனி என்னமோ சொல்றாளாமே என்றார். ஆமா தம்பி, 50 வயசு ஆயிட்டு, ஆனாலும் பக்குவம் பத்தல, பொம்பளைக்கு மனசு வராதுதான், என்ன பண்றது, நம்ம தலைவிதின்னு நினைக்கணும். 50 வயசுல அறுக்கிறதுக்கே இவ்வளவு யோசிக்கிறா, நான் 6 மாசத்துல அறுத்து போட்டுட்டு 80 வயசுக்கும் கிடக்கிறேன் என்றவள் கல்யாணமான 6 மாசத்தில் இறந்து போன புருஷனை இப்பொழுது நினைத்து பழுதடைந்த கண்களில் கண்ணீர் பெருக்கினாள் செல்லாயி. இந்தா இன்னைய கதையை பேசு, அவ என்னதான் சொல்றா? அதான் சொல்றேன்ல, அறுக்க மாட்டாளாம் என்றாள் செல்லாயி. சரி, நான் பேசிக்கிறேன் என்று சொல்லி சட்டென எழுந்த ஊர் தலைவர் தன் நரைத்த மீசையை முறுக்கியபடி கருமாதி கூடத்திற்கு வந்தார். கூடம் நிறைய அமர்ந்திருந்த பெண்கள் அவரை கண்டதும் எழுந்து கொண்டனர். சிலர் நகர்ந்து அமர்ந்தனர். திருமேனியிடம் வந்தார். திருமணமாகி வந்த நாளன்று இருந்ததைப் போன்றே திருமேனி இப்போதும் இருப்பது போல் அவருக்கு தோன்றியது. ஐயோ பாவம் என்ற கழிவிறக்கம் எல்லாரையும் போல் அவர் மனதிலும் ஓடத்தான் செய்தது. ஆனாலும் விட்டு கொடுக்க முடியாத விவகாரமாக அல்லவா இருக்கிறது. அவரை கண்டதும் அவளும் மற்ற பெண்களைப் போல் எழ முயற்சித்தாள். இடது கை நீட்டி தடுத்தவர், இந்தா பிள்ளை, இந்த மரியாதையெல்லாம் இப்ப நான் எதிர்பார்க்கல. நீ சடங்கு சம்பிரதாயத்துக்கு கட்டுப்பட்டா போதும். எங்களுக்கு மட்டும் என்ன, உன்னை அறுத்து போட்டு பார்க்க ஆசையா? சடங்குன்னு ஒன்று இருக்குல்ல. நீ இப்படி செஞ்சா நாளைக்கு மற்ற பொம்பளைகளும் இதையே செய்ய ஆரம்பிச்சிருவாளுக. ராசா பொண்டாட்டிக்கும் நடவு நடுற பொம்பளைக்கும் இந்த விஷயத்துல ஒரே நீதி தான். புருஷன் போன பிறகும் நீ தாலியை கலட்டாம தெரிஞ்சா அப்புறம் கட்ட கட்டுக்கழுத்திக்கும் அறுத்து போனவளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அதனால பேசாம தாலியை கழட்டி பால்ல போடு, பொறுமையாக சொன்னார். அவர் அமைதியாக தான் சொன்னார். ஆனால் அதில் அதிகாரம் கலந்திருந்தது. ஊருக்குள் புது கலாச்சாரம் முளைவிட்டு விடக்கூடாதே என்ற பதற்றம் இருந்தது. மன்னிக்கணுங்க ஐயா, இது என் புருஷன் கட்டின தாலி. அதை போட்டுக்கவும் அறுக்கவும் எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. அதனால இதை பற்றி யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம் என்றாள் பட்டன. ஊரே மரியாதை கொடுக்கும் அவருக்கு அவளின் இந்த பதில் பலார் என கன்னத்தில் அறைந்தது போன்று இருந்தது. சில நிமிடங்கள் அதிர்ச்சியில் உறைந்திருந்தவர் பின் கோபத்துடன், இதை பாரு, சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறி நீ இந்த ஊருக்குள்ள இருக்க முடியாது. அப்புறம் உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஆயிடும். எங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டா புருஷன் புள்ள இல்லாத நீ இந்த ஊர்ல இருக்கலாம். இல்ல காலையில விடுகிறதுக்குள்ள நீ ஊரை விட்டு போயிடணும் என்று சொல்லிவிட்டு விருட்டென அந்த இடத்தை விட்டு போய்விட்டார் ஊர் தலைவர். பெண்கள் கண்கள் கலங்க பெரிதாக ஒப்பாரி வைத்து அழுது அவளை வழிக்கு கொண்டு வர பார்த்தனர். திருமேனியிடம் எதுவும் நடக்கவில்லை. ஊர் எல்லையை தாண்டிவிட்டாள் திருமேனி. தான் வாக்கப்பட்டு வந்த ஊரை நின்று திரும்பி ஒரு நிமிடம் பார்த்தாள். அழுகை பொங்கி வந்தது. கணவன் பொன்னம்பலத்துடன் வாய்க்கா வரப்பு என உடன் சேர்ந்து உழைத்த ஊரை ஒரு நிமிடம் கண்ணுக்குள் ஆழமாக வாங்கி இமைகளை மூடியதில் கண்ணீர் கன்னத்தில் கரை புரண்டு ஓடியது. பொன்னம்பலம் இறந்தபோது கூட அவள் அளவில்லை. அவனுடைய மரணத்தை 4 வருஷமாக அணு அணுவாக அருகே இருந்து பார்த்தவள் தானே. அப்பொழுதே அழுது தீர்த்தாளோ என்னவோ. இறுதியாக இருந்த ஒரு சொட்டு கண்ணீரும் உதிர மறுத்துவிட்டது. 2 கிட்னியும் பழுதுபட்டு வைத்தியம் வைத்தியம் என போராடி இறுதியில் போய் சேர்ந்து விட்டான். இப்போது ஊரை விட்டு போகிறாள். எங்கே போக அவளுக்கே தெரியவில்லை. எல்லையம்மன் கோவில் படியில் தளர்ச்சியாய் உட்கார்ந்து விட்டாள் திருமேனி. கையில் ஒரு துணிப்பை, அவ்வளவுதான் அவளுடைய சொத்து. கோவில் தூணில் சாய்ந்து அமர்ந்தவள் தான் வைத்திருந்த துணிப்பையிலிருந்து பிரேம் போட்ட புகைப்படத்தை எடுத்தாள். புகைப்படத்தில் பளிச்சென சிரித்தபடி இருந்தான் பொன்னம்பலம். ஆசையாக அவன் முகத்தை கையால் தடவியபடி, தாலியை கழட்டி பாலில் போட எனக்கும் ஆசைதான். ஆனால் உன் மான மரியாதை போயிடுமே. உன் வைத்திய செலவுக்கு கடைசியாக விற்க கையில் எதுவுமே இல்லாத நிலையில் அந்த தாலியை கழட்டி விற்றுத்தானே உனக்கு வைத்தியம் பார்த்தேன். அது உனக்கு கூட தெரியாதே. தாலி கயித்தை வெளியில் எடுத்தா அதில் தாலி இல்லாதது ஊருக்கு தெரிஞ்சு உன் மானம் போயிடுமே. பாரு, தாலியை கூட விட்டு வைக்காம போயிட்டானேன்னு உன்னை ஊர் தூற்றுமே. உன்னைய பற்றி பேசும்போதெல்லாம் தாலியை பற்றியும் பேசுமேயா. அந்த பழி உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் தாலியை கழட்டி பாலில் போட மாட்டேன்னு பிடிவாதமாக சொல்லிட்டேன். என்னை சம்பிரதாயத்தை மீறினவளா, ஏதோ புரட்சி பண்ணினவளா ஆளாளுக்கு பேசி ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஊரை விட்டு ஒதுக்கினாலும் பரவாயில்ல, உன் பேரு ஊருக்குள்ள கெட்டு போகாம பார்த்துக்கிட்டேனே அது போதும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவள் பெரிதாக ஒப்பாரி வைத்து அழத் தொடங்கினாள் திருமேனி.